ரங்கு, இதை கொண்டு போய் உடனே அனாதாசிரமத்துக்கு கொடுத்துரு. போ.
கொடுக்கணுமா? என்ன கேட்கறேன்னு தப்பா நினைக்காதீங்க. உயிரை பணயம் வச்சு சம்பாதிக்கிறீங்க, இப்படி எல்லாத்துக்கும் இறைக்கணுமா? ஆமா, நம்ம தேடிட்டு இருக்கவே தம்பி பாருங்க, அவங்க எப்படி இருக்காங்க என்ன பண்றாங்கன்னு தெரியல. அவங்களுக்குன்னு ஏதாவது சேர்த்து வச்சீங்களா?
ரங்கு, அந்த அனாதை குழந்தைய என் தம்பியோட இருந்தா எத்தனை தம்பிகள் இப்படி துடியா துடிக்கிறாங்க. இந்த உலகத்து அனாதைகளே இருக்கக்கூடாதுப்பா. வயிறு நெக்லஸ் வயிற்று பசி வைக்காது தெரியுமில்ல? ஆனா இந்த பணமும் வயிற்று பசியும் போக்கும், அறிவு பசியும் போக்கும். நான் அனாதையா இல்லாம இருந்திருந்தா திருடா இருந்திருப்பேனா? சரி போ.
உங்க அனாதை இல்லத்துக்கு நன்கொடையா கொடுக்க சொல்லி பத்தாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க.
யார் கொடுத்தாங்க?
ஒத்தடி பாதையில போறவங்க அந்த பாதையை போட்டது யாருன்னு கேட்க மாட்டாங்க. இந்த பணம் வந்த வழியை கேட்காதீங்க, ஆக வேண்டிய வழியை பாருங்க.
அவங்க பேராவது சொல்லக்கூடாதுங்களா?
அவசியம் தெரிஞ்சுக்கணும்னா கொடுத்தது எங்க அண்ணன் தான்.
அண்ணனா?
எல்லாத்துக்கும் நல்ல வழி காட்டுற ஒரே அண்ணன் எங்க அண்ணன் தான்.